நமக்கு எப்பேற்பட்ட சங்கடங்கள் இருந்தாலும் சில இடங்களுக்கு நம்ம போனோன்னா அந்த சங்கடங்கள் தண்ணியில் போட்ட சால்ட்டு மாதிரி இருந்த இடம் தெரியாமல் கரைஞ்சு போயிடும். அதில் முக்கியமான சில இடங்கள் இப்போது இவருக்கு நடராஜருக்கு 5 சபை இருக்கும் இல்லையா? நம்ம பொற்சபை, கனக சபை, அதான் பொற்சபை கனக சபை ரெண்டு ஒன்று தான். பொற்சபை, வெள்ளி சபை, தாமிர சபை, இது சித்திர சபை, அப்புறம் இன்னொன்று ரத்தின சபை. இந்த மாதிரி 5 சபைகள் இருக்குது இல்லைங்களா? 5 வந்து நடராஜருக்கு பயங்கர, அதாவது அந்த பஞ்சபூதங்கள் பேஸ் பண்ணி வச்சுருக்க மாதிரி சொல்லுவாங்கன்னு வைங்களேன் அந்த 5 சபையும். அதே மாதிரி சூரியனுக்கு ஒரு 5 இடங்கள் இருக்குது. அதாவது சூரிய பெருமான் இருக்கார், நம்மெல்லாம் சூரிய பெருமானை வழிபடுவோம். ஆனால் சூரிய பெருமான் போயிட்டு அவரோட சங்கடங்களை தீர்க்கிறதுக்காக சில இடங்களில் வழிபட்டிருக்கார் இல்லையா? அதே மாதிரி 5 இடங்கள் இங்கே சூரிய பகவான் போய் வழிபட்ட இடங்களாக இருக்குது. எப்பவுமே சூரியன் கொடுக்குறப்போ நம்ம எல்லா சைடும் பார்த்துருப்போம், எல்லாமே வந்து வெளியில் இருக்கும். எல்லா சாமிகளும் பிள்ளையார் முதற்கொண்டு வெளியில் இருப்பார்னு வைங்களேன். அம்பாலும் இவர் தான் உடையார் மட்டும்தான் உள்ளே இருப்பார். ஆனால் அவங்களுக்கு பக்கத்துலேயே எப்பயுமே சூரியன் இருப்பார். அதாவது சூரியன் போயிட்டு இந்த இடத்துக்கு போய் நம்ம வழிபட்டோம்னா முக்கியமாக அதாவது மேரேஜ், அது வந்து இப்போ இருக்கிறதுலே வந்து பெரிய ட்ரபுளாக இருக்கிறது மேரேஜ். அதே மாதிரி இன்னொன்று பேபி. இது ரெண்டும் தான் நம்ம லைஃப்பில் இருக்கிற, மற்ற எல்லாமே இருக்குது. பட் ஆனால் மோஸ்ட் ஆஃப் the worry வந்து இங்கே தான். இதை எப்படி நம்ம வந்து பல இடங்களுக்கு நம்ம போவோம், டாக்டரை பார்ப்போம், ட்ரீட்மெண்ட் பார்ப்போம், நிறையா நடக்கும். But at the same time இந்த இடங்களுக்கு போனால் அங்கே இருக்கிற அந்த வைப்பு குணமாகும்லாம் சொல்ல முடியாது, ஒரு வைப்பு அதை உண்மையிலே நான் ஃபீல் பண்ணேன். இப்போ அந்த 5 இடங்கள் அப்படின்றது வந்து 4 வந்து தஞ்சாவூர் சைடு இருக்குது, ஒன்றே ஒன்று மட்டும் நமக்கு இந்த பக்கம் இருக்குது, இங்கே சென்னைக்கு பக்கத்தில். இந்த 5 என்னென்னா தலை ஞாயிறு, ஞாயிறு, திருச்சிறுகுடி, அப்புறம் வந்து திருப்புறநயமம், அப்புறம் இன்னொன்று இருக்குது. இந்த 5 இருக்குது. இந்த 5ல் திருவாரூரில் வந்து தலை ஞாயிறு இருக்குது, அப்புறம் நாகப்பட்டினத்தில் ஒன்று இருக்குது, அதை சுற்றி இந்த திருமணங்குடி இந்த இதிலலாம் வந்து ஒவ்வொன்றும் இருக்குது. இந்த ஞாயிறு அப்படின்றது சென்னைக்கு க்ளோஸில், ரொம்ப க்ளோஸில். அதாவது ரெட் ஹில்ஸ் போகிறீங்க இல்லைங்களா, ரெட் ஹில்ஸ் போய் ரெட் ஹில்ஸ்லேருந்து கொஞ்சம் தூரம், ஒரு மேக்ஸிமம் ஒரு 20 மினிட்ஸ் ட்ராவல் இருக்கும்னு வைங்களேன். ரெட் ஹில்ஸ் போயிட்டீங்கன்னா அங்கேருந்து 20 நிமிஷம் ட்ராவலு.
ஞாயிற்றுக்கிழமை போனீங்கன்னா கொஞ்சம் ப்ரிப்பேராக போய்க்கோங்க. ஏன்னா வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா எப்பயுமே, அதாவது பல கோயில்கள் என்ன பண்ணுவோம், விசேஷ நாளில் வந்து அந்த உள்ளுக்குள்ளே அந்த அதை போயிட்டு வர்றதுக்கு கூட்டத்தை அவாய்ட் பண்ணுறதுக்காக அந்த பாத்வேயெல்லாம் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க, கம்பு கிம்பெல்லாம் கட்டி. ஆனால் இங்கே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எவ்ரி சண்டே எங்கேருந்து தான் கூட்டம் வரும்னு தெரியாது, அவ்வளோ கூட்டம். அந்த கட்டுன அந்த கம்பை வந்து கடைசி வரையும் கலட்டாமல் வச்சுருக்காங்க. சண்டே மற்ற எல்லா நாளும் விசேஷம், சண்டே ரொம்ப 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 விசேஷம். ஏன்னா அன்னைக்கு சூரியன் பயங்கரமாக இருப்பார். அதாவது அவரோடு சேர்ந்து நம்மளும் வந்து அந்த அவர் பிரார்த்திப்பார். அது என்ன கதை சொல்கிறாங்க அப்படின்னா, சூரியன் வந்து தொழுநோயால் பாதிக்கப்பட்டார். இது ஒரு கதை, ஆக்சுவலி இது ஒரு கதை. இது அது என்னதான் அவங்களும் இதுவாக இருந்தாலும் இது அந்த ஒரு ஸ்டோரின்னு ஒன்று இருக்கு இல்லையா, தல வரலாறு. அதில் வந்து அந்த தொழுநோயெல்லாம் இருக்கிறப்போ அவர் வந்து சிவபெருமான்கிட்ட வேண்டி எனக்கு எப்படியாச்சும் இதை குணப்படுத்தணும், என்ன பண்ணுறதுன்றப்ப தான் நீ வந்து வழிபடுங்க. அதான் அவரை வந்து இந்த இடத்துக்கு பேரே ஞாயிறுன்னு வந்ததுக்கு பேரே இதுதான். ஞாயிறுன்றது சூரியன் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அங்கே அந்த வழிபடுங்க அப்படின்னோன்னா சூரியன் தன்னோட அந்த ஒளி கிரகணங்கள் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் வந்து அம்மையப்பனோட பாதத்தில் வச்சு பயங்கரமாக வழிபட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அவரே ஃபீல் பண்ணி வழிபட்ட அந்த ஒரு இடம். ரொம்ப பெரிய கோயில், ஆனால் இடம் பெருசு, கோயில் ரொம்ப பெரிய கோயிலெலாம் கிடையாது. உள்ளே போனீங்கன்னா புஷ்பரதேஸ்வரர், சொர்ணாம்பிகை அப்படின்னு சொல்லிட்டு அம்மையப்பன் இருப்பாங்க. அவங்களுக்கு ஆப்போசிட்லேயே சூரிய பகவான் நல்ல ஆஜானு பகவான் நிற்பாப்புல. அவ்வளோ அருமையாக இருக்கும். போயிட்டு சும்மா ஜாலி. ஆனால் அந்த கோயில் உள்ளே போகிற அந்த ரெட்ஹில்ஸ்லேருந்து போயிட்டு அந்த ஒரு பாலத்துக்கு கீழே லெஃப்ட் எடுத்து உள்ளே போன ஞாயிறு இருக்குது. பஸ்ஸெல்லாம் கூட போகுது. பஸ்ஸெல்லாம் வந்து பட் ஆனால் ரொம்ப லிமிட்டட் பஸ் தான் வைங்களேன். உள்ளே போனீங்கன்னா அந்த சீனரிஸ் நீங்கள் உள்ளே போகிறப்பயே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். வெளியில் இந்த பக்கம் இன்னொரு பக்கம் வெளியில் வந்து சக்கரத்தாழ்வார், இன்னும் அந்த இவர் ஆஞ்சநேயர் எல்லாம் இருக்காங்க. கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வெளில வந்தீங்கன்னா இன்னும் வெளில வரும்போது உங்களுக்கு அதுக்கான ஃபீல் you can see. ஏன்னா சின்ன இடத்து நம்மளாம் வந்து பெரிய பெரிய கோயிலுக்கு போவோம். அங்கே போயிட்டு பயங்கரமாக உட்காந்து அவ்வளோ கூட்டத்தில் முண்டி அடிச்சு. நான் போனது ஒரு சாட்டர்டே. சாட்டர்டே உள்ளே போகிறப்ப எந்த தொந்தரவும் இல்லை, நிம்மதியாக போயிட்டு நிஜமாக அதாவது நமக்கு வந்து முழு திருப்தி ஆகிற வரைக்கும் சாமி. சில சில கோயிலுக்குள்ளே நம்ம போனோம்னா நமக்கு வந்து அந்த ஃபீல் வராது. என்னடா புதுசு. எக்ஸாம்பிள் திருப்பதியே எடுத்துக்கோமே, சாமியை பார்க்க கூட மாட்டோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடியே பிடிச்சி இழுத்து தள்ளி விட்டுருவாங்க. இங்கே சாமி உங்களை பிடிச்சி இழுத்துக்கும். மற்ற நாட்களில் போனீங்கன்னா எங்கே போகிற, இங்கே வா உட்கார், இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு போ அப்படின்ற மாதிரி. போயிட்டு வந்தீங்கனாலே அது ஒரு தனி வைப்பு.
முடிஞ்சவங்க, ஃப்ரீயாக இருக்கிறவங்க அந்த பக்கம் போயிட்டு நீங்கள் ஸ்பெஷல் பரிகாரம்லாம் ஒன்றும் பண்ணணும்லாம் அவசியமே கிடையாது. நல்லா போயிட்டு நிம்மதியாக சாமியை கும்பிட்டு ஒரு அரை மணி நேரம் அங்கே உட்காந்துட்டு ஜாலியாக இருந்துட்டு மனசுக்கு நிம்மதியாக இருந்துட்டு வெளியில் வர்றப்ப நல்லபடியாக வரலாம். பட் ஆனால் கொஞ்சம் ட்ராவல் பண்ணுறப்ப.